இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலி என்னன்னா, மகாபாரத காலகட்டத்தில் மரணப்படுக்கையில் இருந்த கர்ணனை சந்திக்க வந்த அவருடைய குரு பரசுராமர். பரசுராமர் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். விஷ்ணுவின் அவதாரத்தில் ஒன்றான பரசுராமர் கர்ணனை சந்திக்க வராரு. ஏன்னா பரசுராமருக்கு ரொம்பவே பிடித்த சிஷ்யன் கர்ணன் தான். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரதத்தில் போரில் நடந்த மிகப்பெரிய அநியாயம் என்னன்னா கர்ணனின் வீழ்ச்சி, கர்ணனின் மரணம். அர்ஜுனனால் நேர்மையாக வீழ்த்தப்படவில்லை என்றாலும் கண்ணனின் சூழ்ச்சியாலையும் கர்ணனின் சாபத்தாலையும் வீழ்ந்த மாவீரன் கர்ணன் மரணப்படுக்கையில் உள்ளபோது கர்ணனின் அன்பு குருவான பரசுராமர் சந்திக்கின்றார். அப்போது கர்ணனுக்கும் பரசுராமருக்கும் ஒரு சின்ன உரையாடல் நடக்கின்றது. பிறகு கோபமடைந்த பரசுராமர் கிருஷ்ணரை நோக்கி சில கேள்விகளையும் எழுப்புகிறார். முதலில் கர்ணனிடம் பரசுராமர் பேசிய தருணம் என்னவென்று பார்ப்போம். கர்ணனை பார்த்து கண் கலங்கி, கர்ணா, ஒரு நாள் இந்த குருவுடைய தூக்கம் களைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டு துளைத்த உன்னுடைய குருதியை நான் பார்த்தேன். அன்னைக்கு நீ பட்ட வலியை நான் மனசார உணர்ந்தேன். ஆனா இந்த மரணப்படுக்கையில் இருக்கும் போதும் உன்னுடைய உடல் அனைத்தும் ரத்தத்தால் நனைந்திருக்கையில் உன்னை நான் பார்க்கவே முடியல. இருப்பினும் சாகும் காலத்தில் உனக்கு நான் வரமளிக்கவே வந்தேன் கர்ணா, சாபமளிக்க வரவில்லை என்று பரசுராமர் கூறிய பொழுது கர்ணன் கண்களில் கண்ணீரோடு கைகூப்பி வணங்கி, குருவே, உங்களை நான் எழுந்து நின்று வணக்கம் செலுத்த முடியவில்லை என்று கூறினான். மனக்குளிர்ச்சி அடைந்த பரசுராமர், கர்ணா, எனது சீடர்களிலே சிறந்த சீடர் நீதான் என்பதை மரணப்படுக்கையிலும் நிரூபிக்கிறாயடா என்று பரசுராமர் கர்வமாக கூறுகிறார். பின்பு பரசுராமர் அளித்த வரம் என்னவென்றால், காலங்கள் கடந்தாலும் உன்னுடைய வீரத்தையும் தானத்தையும் புகழையும் யாராலையும் அழிக்க முடியாது. இந்த ஸ்ரீகிருஷ்ணனோ அர்ஜுனனோ சேர்ந்து உன்னை வதைத்தாலும் உன்னுடைய பெயர் காலங்காலமாக ஓங்கி நிற்கும். அதை அழிக்க இவ்வுலகில் எந்த கடவுளாலையும் முடியாது கர்ணா என்று வரமளித்தார் பரசுராமர். அங்கு நின்று கொண்டிருந்த கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பரசுராமரை பார்த்து கொண்டே இருந்தனர். அப்போது கர்ணன் வலியால் துடிக்க ஆரம்பித்தான். அதை கண்டு கலங்கிய பரசுராமர் கிருஷ்ணரை நோக்கி பாய்ந்தார். கிருஷ்ணா, உனது சூழ்ச்சிகளை எல்லாம் நான் அறிவேன். இருப்பினும் கிருஷ்ணா, எனக்கு உன் மீது கடும் கோபம் இருக்கிறது. நான் யுத்தம் புரிய மாட்டேன் என்ற ஒரே காரணத்தால் பேச்சுவார்த்தையில் நிற்கின்றேன் என்று பரசுராமர் கூறவே, அங்கே நின்று கொண்டிருந்த ஸ்ரீகிருஷ்ணர் பரசுராமரை வணங்கி, நான் செய்த தவறு என்னவென்று எனக்கு விளக்குவாயா என்று கிருஷ்ணர் கேட்கவே பரசுராமர், முதல் தவறு சூழ்ச்சியால் பீஷ்மரை வீழ்த்தினாய். இரண்டாம் தவறு சூழ்ச்சியால் பொய் கூறி குரு துரோணரை வீழ்த்தினாய். இருவருமே எனது சிஷ்யர்கள். பீஷ்மரின் வீரத்தை இவ்வுலகம் கண்டது. ஏன் குரு துரோணரின் வீரத்தையும் இவ்வுலகம் கண்டது. ஆனால் கர்ணன் பாவத்தில் பிறந்து பழியை சுமந்து சாபத்தை தாங்கி கடைசி வரையில் அவன் வீரத்தை வெளிப்படுத்தாமல் அவனை நீ வதைத்தாயே கிருஷ்ணா, இது மிகப்பெரிய பாவம். இப்பாவமே உன்னை சுற்றி சுற்றி வரும் என்று பரசுராமர் கூறிய போது கிருஷ்ணர், பரசுராமரே, என்னை மன்னியுங்கள். பீஷ்மரின் வீரத்தை தாங்கக்கூடிய சக்தி எங்களிடம் உள்ளது. துரோணரின் வீரத்தை தாங்கக்கூடிய சக்தி எங்களிடம் உள்ளது. ஆனால் இதோ உயிரை இன்னும் சில நொடிகளில் இழக்கப் போகும் இந்த கர்ணனின் வீரத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி பாண்டவர்களிடம் இல்லை, அர்ஜுனிடம் இல்லை, ஏன் இந்த கிருஷ்ணனிடமே இல்லை. இது ஒன்று போராதா கர்ணனின் வீரத்தை உலகில் அறிய என்று கூறினார் கிருஷ்ணர். இருப்பினும் பரசுராமர் மேற்கொண்டு இரண்டு கேள்விகளை கேட்கிறார். முதல் கேள்வி, கர்ணன் துரியனின் செஞ்சோற்று கடன் தீர்த்து விட்டான் அபிமன்யுவின் மரணத்தில். அதேபோல் தாய்க்கு கொடுத்த வாக்கையும் தம்பிகளின் உயிர்களையும் காத்து நின்றான் அவனின் மரணத்தில். கர்ணன் யார் என்று உலகத்திற்கு நிரூபித்து விட்டான். ஆனால் கிருஷ்ணா, இந்த மரணத்திலும் அவனுடைய தானத்தையே தானமாக பெற்றாயே, இது எதற்காக என்று கூறியபோது கிருஷ்ணர், கர்ணனின் தானத்தை நான் பெறவில்லை என்றால் கர்ணனின் உயிர் அவன் உடலை விட்டு பிரியாது. மிகுந்த வேதனையுடன் அவன் இன்னும் பல வருடங்கள் உயிருடன் இருக்க வேண்டும். இதன் காரணமாகவே அவன் தானத்தை நான் வாங்கினேன். அது மட்டுமே இல்லை, அர்ஜுனனால் கர்ணனை கொல்ல முடியாது. தானம் ஒன்று அவனை காத்து நின்றது. இதன் காரணமாகவே தானத்தை நான் தானமாக பெற்றேன் என்று பரசுராமரிடம் கிருஷ்ணர் கூறவே கோபமடைந்த பரசுராமர் இரண்டாவது கேள்வியை கேட்கின்றார். ஒருவேளை கிருஷ்ணா, கர்ணனுக்கு நாம் சாபம் அளிக்காமல் இருந்திருந்தால் அவன் கற்ற வித்தையை மறந்திருக்க மாட்டான். அவனை வெல்லக்கூடிய தகுதி இந்த மகா யுத்தத்தில் பாண்டவர்களிடம் இல்லை என்பது நான் அறிவேன். அப்போது என்ன செய்திருப்பாய் என்று கேட்கவே கிருஷ்ணர், கண்டிப்பாக அப்படி ஒரு கட்டாயம் நடந்திருந்தால் விதுரனின் வில் உடைக்கப்பட்டு போரில் இருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அது எனது சூழ்ச்சியே. அது மட்டுமே இல்லை குருவே, கர்ணன் எந்தவித சாபங்களும் இன்றி கவசகுண்டலுடன் இந்த போரில் பங்கு பெறுவான் எனில் கண்டிப்பாக இந்த கிருஷ்ணனும் ஆயுதத்துடன் தான் இந்த போரில் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்ணனை வெல்லக்கூடிய தகுதி என்னையின்றி யாருக்கும் இல்லை என்று கிருஷ்ணர் கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அர்ஜுனனும் அதிர்ச்சி அடைந்தான். அங்கு நின்று கொண்டிருந்த தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் அனைவரும் கண்களில் கண்ணீரோடு கர்ணனை நோக்கவே கர்ணன் அவர்களை ஆசீர்வாதம் செய்து உயிரை பிரிந்தான். உயிர் பிரியும் நேரத்தில் கர்ணனை சுற்றி அவ்வளவு உறவினர்கள் இருந்தனர். தாயும் இருந்தனர், தம்பிகளும் இருந்தனர், நண்பனும் இருந்தான், குருவும் இருந்தான், கடவுளே இருந்தார். ஆனால் கர்ணனுக்கு இழைக்கப்பட்ட சாபம் என்னவென்றால், நீ சாகும் தருவாயில் உன்னுடன் இருந்தவர்கள் எவருமே உன்னை சுற்றி இருக்க மாட்டார்கள், உறவின்றி தவித்து உன் உயிர் பிரிவாய் என்று பீமன் சாபமிட்டான். அந்த சாபம் பொய் என்று தான வீரன் மாவீரன் கர்ணன் செய்த நல்லதே நிரூபித்தது அவன் மரணத்தில். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.